அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வாணிதாசன் பற்றிய முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் இருபத்தி ஐந்து வினாக்கள். இந்த இருபத்தி ஐந்து வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வாணிதாசனை தமிழ்நாட்டு தாகூர் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் மயிலை சிவமுத்து. ஆன்சர் என்ன? மயிலை சிவமுத்து. வாணிதாசன் எந்த ஆண்டு பாவேந்தர் பாரதிதாசன் விருதை பெற்றார்? வாணிதாசன் அவர்களுக்கு எந்த ஆண்டு பாவேந்தர் விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. கீழ்கண்டவற்றுள் வாணிதாசன் எழுதிய நூல் எது? ஆன்சர் பாருங்க, தமிழச்சி, தொடுவானம், இன்ப இலக்கியம், எழிலோவியம். இந்த நான்கு நூல்களுமே வாணிதாசன் எழுதிய நூல்கள் தான். அடுத்தது, வாணிதாசன் ஒரு பெரும் உலக கவிஞர் ஆதன் வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிக்கா. ஆன்சர் என்ன? திருவிக்கா. வாணிதாசன் ஒரு பெரும் உலக கவிஞர் ஆதன் வேண்டும் என்று கூறியவர் யாரு? திருவிக்கா. அடுத்த வினா, வாணிதாசன் எந்த மதத்தை சேர்ந்தவர்? எந்த மதத்தை சேர்ந்தவர் சொல்லுங்க? ஆன்சர் வைணவம். ஆன்சர் வைணவம். வாணிதாசன் கவிதைகள் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் பாருங்க, எண்பத்தி எட்டு பாடல்களை கொண்டது. அடுத்த வினா, வாணிதாசன் எழுதிய எந்த நூல் கதை பாடல் என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் தீர்த்த யாத்திரை. ஆன்சர் என்ன? தீர்த்த யாத்திரை. கொடுமுல்லை காப்பியம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. வாணிதாசன் இயற்றிய சில நூல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நூல் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னு கரெக்டாக வந்து பொருத்தணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நூல் பாருங்க, எழிலோவியம். ஓகேங்களா? இது வந்து எழிலோவியம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. தொடுவானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. கொடுமுல்லை காப்பியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தீர்த்த யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இதில் ஒரு நூலை மட்டும் கொடுத்து அந்த நூல் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதனோட கேட்கலாம். அதனால நான்குமே வந்து படிச்சுக்கிங்க. அடுத்த வினா பாருங்க, வாணிதாசனின் பாரதி நாள் இன்றடா பாட்டசைத்து ஆடடா என்ற முதல் கவிதை எந்த இதழில் வெளியானது? ரொம்ப முக்கியமான கேள்வி. எந்த இதழ்? ஆன்சர் பாருங்க, தமிழன் இதழ். ஆன்சர் என்ன? தமிழன் இதழ். தமிழகத்தினுடைய வேட்ஸ்வொர்த் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். ஆன்சர் என்ன? வாணிதாசன். வாணிதாசன் பிறந்த ஊர் எது? ஆன்சர் பாருங்க, புதுச்சேரியில் உள்ள வில்லியனூர். ஆன்சர் என்ன? வில்லியனூர். வாணிதாசனுடைய பெற்றோர் யார்? வாணிதாசனுடைய பெற்றோர் யார்? ஆன்சர் சுப்பராயலு சீதாலட்சுமி அம்மையார். ஆன்சர் என்ன? சுப்பராயலு சீதாலட்சுமி அம்மையார். அடுத்த வினா, வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு எது? வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு எது? பிரெஞ்சு அரசு. ஆன்சர் என்ன? பிரெஞ்சு. வாணிதாசன் யாருடைய மாணவர்? வாணிதாசன் வந்து யாருடைய மாணவர் சொல்லுங்க? பாரதிதாசனுடைய மாணவர். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். வாணிதாசன் தமிழன் இதழில் எந்த புனைப்பெயரில் கவிதைகளை எழுதினார்? எந்த புனைப்பெயர் சொல்லுங்க? ரமி என்னும் புனைப்பெயரில் தான் அவர் கவிதைகளை எழுதினார். வாணிதாசன் அவர்கள் முதலில் எழுதப்பட்ட காப்பியம் எது? வாணிதாசன் அவர்களால் முதலில் எழுதப்பட்ட காப்பியம் எது? ஆன்சர் பாருங்க, கொடிமுல்லை காப்பியம். ஆன்சர் என்ன? கொடிமுல்லை காப்பியம். வாணிதாசனுடைய இயற்பெயர் என்ன? வாணிதாசனுடைய இயற்பெயர் என்ன சொல்லுங்க? துரைராசு. ஆன்சர் துரைராசு. வாணிதாசன் பிறந்த ஆண்டு? வாணிதாசன் எந்த ஆண்டு பிறந்தாரு? இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. எந்த ஆண்டு புதுக்கோட்டை செந்தமிழ் நிலையத்தாரால் தமிழச்சி எனும் குறுங்காப்பியம் வெளியிடப்பட்டது? எந்த ஆண்டு சொல்லுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. வாணிதாசன் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? எத்தனை ஆண்டுகள் சொல்லுங்க? முப்பத்தி நான்கு ஆண்டுகள். கீழ்கண்டவற்றில் வாணிதாசனினுடைய தாய்மொழி எது? வாணிதாசனினுடைய தாய்மொழி என்ன சொல்லுங்க? ஆன்சர் தெலுங்கு. ஆன்சர் என்ன? தெலுங்கு. தமிழ் பிரெஞ்சு அகரமுதலி என்ற நூலை வெளியிட்டவர் யார்? தமிழ் பிரெஞ்சு கை அகரமுதலி என்ற நூலை வெளியிட்டவர் யார் சொல்லுங்க? வாணிதாசன். ஆன்சர் என்ன? வாணிதாசன். அடுத்த வினா, வாணிதாசன் அவர்களுக்கு தெரியாத மொழி எது? கீழ்கண்டவற்றில் வாணிதாசன் அவர்களுக்கு தெரியாத மொழி எது? ஆன்சர் பாருங்க. தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த நாலு மொழியுமே வந்து அவர்களுக்கு தெரியும். வாணிதாசனுக்கு இந்த நான்கு மொழிகளுமே தெரியும். அடுத்த வினா, வாணிதாசன் இறந்த ஆண்டு என்ன? வாணிதாசன் எந்த ஆண்டு இறந்தாரு? ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.